வங்கக்கடலில் உருவான ரெமல் புயல் கரையை கடந்துள்ள நிலையில் அடுத்து உருவாகப் போகும் புயலுக்கு வைத்துள்ள பெயர் குறித்து பார்க்கலாம். வங்கக்கடலில் உருவான ரெமல் புயல் மேற்கு வங்கம் வங்கதேசம் இடையே கடந்த ஞாயிற்றுக்கிழமை கரையை கடந்தது. இதனால் மேற்கு வங்கத்தின் கடலோர மாவட்டங்கள் அசாம், மணிப்பூர், திரிபுரா உள்ளிட்ட மாநிலங்களில் கனமழை பெய்ததோடு பல இடங்களில் நிலச்சரிவும் ஏற்பட்டு பல பகுதிகள் துண்டிக்கப்பட்டுள்ளன. வெள்ளத்தில் தண்டவாளங்கள் மூழ்கியுள்ளதால் வடகிழக்கு எல்லை ரயில்வே, தெற்கு அசாம், திரிபுரா, மணிப்பூர், மிசோரம் ஆகிய பகுதிகளுக்கு செல்லும் ரயில்கள் அனைத்தும் நான்கு நாட்களாக ரத்து செய்யப்பட்டுள்ளன. கனமழை வெள்ளத்திற்கு அசாமில் ஆறு பேரும், மணிப்பூரில் மூன்று பேரும், மிசோரமில் இருபத்தேழு பேரும் பலியாகினர். மேலும் பலர் மாயமாகியுள்ளனர். அவர்களை தேடும் பணி தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் ஏராளமான மக்கள் நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். ரெமல் புயல் பெரும் சேதத்தை ஏற்படுத்தி சென்றுவிட்ட நிலையில் அடுத்த புயலுக்கு என்ன பெயர், எவ்வாறு சூட்டப்படுகிறது? கடந்த காலங்களிலும் தற்போது போல பல புயல்கள் வந்து பெரும் சேதத்தை ஏற்படுத்தியுள்ளன. ஆனால் அன்றைய காலகட்டங்களில் புயல்களுக்கு பெயர் சூட்டப்படவில்லை. ஆனால் அது தற்போது மாறி ஒவ்வொரு புயலுக்கும் பெயர் சூட்டப்படுகிறது. கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் போது அது தொடர்ந்து கண்காணிக்கப்படுகிறது. அது புயலாக வலுப்பெறும் பட்சத்தில் அதற்கு பெயர் சூட்டப்படுகிறது. பொதுவாக வங்கக் கடலில்தான் அதிகளவில் புயல்கள் உருவாகி இருப்பதாக வானிலை ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். ஏனெனில் கிழக்கு கடற்கரையில் உள்ள வங்காள விரிகுடாவை விட மேற்கு கடற்கரையில் உள்ள அரபிக் கடலில் காற்றோட்டம் குளிர்ச்சியாக உள்ளது. எனவே குளிர்ந்த கடல்களை விட சூடான கடல்களில்தான் அதிக புயல்கள் ஏற்படுவதாக வானிலை ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். ஒவ்வொரு புயலுக்கு உலக வானிலை அமைப்பு பல மண்டலங்களை பிரித்துள்ளது. வட இந்திய பெருங்கடலில் உருவாகும் புயல்களுக்கு பல நாடுகள் பெயரிடுகின்றன. இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டில் எட்டு நாடுகளின் கொடுத்த பெயர்களின் பட்டியல் ஆம்பன் புயலுடன் முடிவடைந்தது. அதன் பிறகு இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் இந்தியா, இலங்கை, வங்கதேசம், பாகிஸ்தான், மாலத்தீவுகள், Myanmar, Oman, Thailand, Iran, Qatar, Saudi Arabia, Yemen, ஐக்கிய அரபு நாடுகள் ஆகிய பதிமூன்று நாடுகள் மொத்தம் நூற்று அறுபத்தொன்பது பெயர்களை கொடுத்துள்ளன. வரும் நாட்களில் வட இந்திய கடல் மற்றும் அரபிக் கடலில் உருவாகும் புயல்களுக்கு இந்த பெயர்கள் சூட்டப்படும். அண்மையில் மேற்கு வங்கம் வங்கதேசம் இடையே கரையை கடந்த ரெமல் புயலுக்கு பாகிஸ்தான் கொடுத்த பெயர்தான் சூட்டப்பட்டது. இதன் பிறகு உருவாகும் புயலுக்கு டானா என்ற பெயர் வைக்கப்படும். இந்த பெயரை கத்தார் வழங்கியுள்ளது. அதன் பிறகு ஃபெங்கல் என்ற பெயர் உள்ளது. இந்த பெயரை சவுதி அரேபியா கொடுத்துள்ளது.